வெளியே வெளியே வருதுப்பா, பிடி பாப்போம். வாப்பா வெளியில வா, பிடி சூப்பர், பிடி பாப்பா. எத்துது, சுத்தி பாக்குதுப்பா. எல்லாரும் இருக்கீங்களா இல்லையான்னு பாக்குது, சுத்தி பாக்குது, பாக்க அழகா. ஆடா, இந்த மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க மோதிரம்பா. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் வழங்கும் தங்க மோதிரம். அது மாட்டு உரிமையாளர் வாங்கிக்கப்பா.
மாட்டு உரிமையாளர் வாங்கிக்கப்பா.
மாட்டினுடைய உரிமையாளர் இதை வாங்கிக்க.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக மாட்டின் உரிமையாளருக்கு தங்க மோதிரம்.
அடுத்ததாக மதுரை 5 ஸ்டார் குரூப்ஸ் சீமான் ராகுல் டோல் மாடு. சூப்பர்யா, அழகையா. காலை வெற்றி பெற்றது. சைக்கிள் கொடுத்துருங்க. Cycle cycle. Madurai 5 star groups Yogamithran rickshaw மாடு. சூப்பர்யா, அழகையா, அழகடா தம்பி. சூப்பரா, சூப்பர், அழகடா தம்பி.
மாடை விரைவாக அவுத்து விடுங்க.
ஒரு ஆள் பிடிச்சா சைக்கிள். சூப்பர்யா, அழகா தம்பி, பிடிச்சுக்க. எந்த டோக்கன் கரெக்டா வச்சுங்க. சூப்பர் மாடு திரும்பி பாக்குது, சுத்தி பாக்குது, யாரா இருக்கீங்கன்னு பாக்குது. பாருப்பா பாருப்பா, அழகுடா தம்பி. ஒரு ஆள் தொட்டு பாரு தம்பி, அந்த மாட்டை ஒரு ஆள் தொட்டு பாரு. மாண்புமிகு தமிழக முதல்வர் வழங்கும் ஒரு மோதிரப்பா. மாட்டின் பாரு, மாட்டை தொட்டு மோதிரம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் வழங்கும் ஒரு மோதிரம். எங்க தொட்டு பாருங்க, பாரு, அழகா சுத்தி பாக்குது, அழகா சுத்தி பாக்கு. கொடுத்துட்டேன்.
மஞ்சையை போடாதீங்க, மஞ்சா தூக்கி போடக்கூடாது, மஞ்சையை போடக்கூடாது, காலை மஞ்சா போடக்கூடாது.
பாபா. காலை வெற்றி பெற்றது. மாட்டின் உரிமையாளர் வந்து தமிழக முதல்வர் வந்து தங்க மோதிரத்தை பெற்றிருக்கப்பா. தங்க மோதிரத்தை வாங்கிக்கலாம். அப்படியே வந்து தயவு செய்து மாட்டை அப்படி கூட்டு போயிருங்க. மாடு இருக்குமா எப்படி வருவாங்க? ரெட் கிராஸ் அந்த அடிபட்டவருக்கு வந்து ட்ரீட்மெண்ட் ரெட் கிராஸ் வர சொல்லுங்க.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக தங்க மோதிரம் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
நீங்க மாடை நிப்பாட்டுங்க, மாடை நிப்பாட்டுங்க.
உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக தங்க மோதிரம் பரிசாக வழங்கப்படுகிறது. வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் சிறந்த காளைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக தங்க மோதிரம் பரிசாக வழங்கப்பட்டுள்ளது.
அந்த பையனுக்கு ரெட் கிராஸ் கொஞ்சம் வந்து வந்து போங்க தம்பி. அந்த மாட்டு உரிமையாளர் தயவு செய்து கூப்பிடுங்க, பிளீஸ் பிளீஸ். அந்த மாட்டினுடைய உரிமையாளர் தயவு செய்து கூப்பிடுங்க.
மஞ்சிய போடாத தம்பி.
அடுத்து கருப்பாயூரணி கிழக்கு ஒன்றியம் ஆர்ஜே பிரதர்ஸ் மாடு. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழங்கும் ஒரு தங்க நாணயம். அங்க ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிங்க பார்ப்போம். ஒரு ஆளு பிடிச்சா தங்கம், பிடிச்சா தங்கம். ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிச்சாதான்ப்பா. ஒரு ஆளு. வீரர் வெற்றி பெற்றார்.
அடுத்ததாக புதுக்கோட்டை
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக தங்க காசு சிறந்த மாடுபிடி வீரருக்கு வழங்கப்படுகிறது. சிறந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக தங்க காசு பரிசாக வழங்கப்படுகிறது.
புதுக்கோட்டை புதுக்கோட்டை அப்துல்லா மடுப்பா பாப்பி சொல்லுங்க மெத்த காலை வெற்றி பெற்றது. வாங்க பிடிப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. சூப்பர் மாடியா, அழகுடா தம்பி, விட்டுறாதடா, அழகுடா. மாடும் சூப்பரு, பிடிக்கிற வீரனும் சூப்பரு, விட்டுறாதடா. அழகுடா தம்பி, சூப்பரா, அழகுடா. நீ ஒரு தொகுதி தான் இருக்கு. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் வழங்கும் மோதிரம்பா.
தங்க மோதிரம்
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் வழங்கும் ஒரு மோதிரம்பா. தமிழ்நாடு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வழங்கும் ஒரு மோதிரம் தம்பி. வீரன், வீரன் வெற்றி பெற்றான் தம்பி. விட்டுருப்பா தம்பி, விட்டுரு விட்டுரு, பார்த்து அப்படியே விலகிங்க, மாட்டை வழுப்பி விட்டுருங்க. வீரன் வெற்றி தம்பி, வீரன். மாடு சூப்பரா இருக்கியா. 227 மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடம் வந்து தம்பி இங்க வாப்பா. 227 டேய் 227 கூப்பிடுறாங்க பாருங்க.
227 மாடுபிடி வீரர் அவர்களே, 227 சிறந்த மாடுபிடி வீரருக்கு சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக.
யாருப்பா?
கமிட்டி பார்த்து சொல்லுங்க.
208.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த மாடுபிடி வீரருக்கு தங்க மோதிரம் பரிசாக வழங்கப்பட்டுள்ளது.
சிறந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
கரெக்ட் கரெக்ட். அடுத்ததாக விருதுநகர் மாவட்டம்.